திணையும் பொழுதுகளும். குறிஞ்சிக்கான பெரும்பொழுது குளிர்காலம் முன்பனிக்காலம், சிறுபொழுது யாமம். முல்லைக்கான பெரும்பொழுது கார்காலம், சிறுபொழுது மாலை. மருதத்திற்கான பெரும்பொழுது கார் முல்லை முன்பனி பின்பனி இளவேனிற் முதுவேனிற், சிறுபொழுது வைகறை. நெய்தலுக்கான பெரும்பொழுது கார் குளிர் முன்பனி பின்பனி இளவேனிற் முதுவேனிற், சிறுபொழுது ஏற்பாடு. பாலைக்கான பெரும்பொழுது இளவேனிற் முதுவேனிற் பின்பனி, சிறுபொழுது நண்பகலாகும். நூற்பா நம்பியகற்பொருள் நூற்பா. குறிஞ்சி பாலை முல்லை மருதம் நெய்தல் ஐந்திணை எய்த பெயரே ஆகும். முதல் பொருள் கருப்பொருள் உரிபொருள் என முதல் பொருள் மூன்றின் நுவலப்படுமே என்பது நம்பியகப்பொருள். நிலமும் பொழுதும் முதலிரு வகைத்தே என்று நம்பியகப்பொருள் குறிப்பிடுகிறது. வரையே சுரமே புறமே பழனம் திரையே அவை அவை சேர்தலும் இடனே எனார் இவ்வைந்து அன்பின் நிலைமை என நம்பியகப்பொருள் குறிப்பிடுகிறது.